அன்னை வேளாங்கண்ணி இந்த நியூ மாடல் குருசடியானது 2017 ஆரம்பிக்கப்பட்டது. இது முக்கிய காரணம் அது நம் செபாஸ்டர் ஃபாதர், அப்பொழுது இருந்த ஃபாதர் அழைத்து வந்து நாங்கள் இதை ஆரம்பம் செய்தோம். சுமார் 6-7 வருஷமாக இதை கட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. இந்த கோவில், இந்த சாப்பலானது பல பேருடைய கைங்கரியத்தால் உருவானது. பேர் சொல்கிறதுக்கு நிறைய நேரம் ஆகும். அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறேன். இப்பொழுது அதுலேருந்து ஒரு திருவிழா நடத்த இயலவில்லை. காரணம் என்னென்னா, இதுக்கு முக்கிய காரணமாக இந்த சாப்பல் முக்கியமாக ஸ்தாபன காரணமாக இருந்த சவுந்தரராஜன் நம்ம எக்ஸ் ஆர்மி அவர் சில மன நோயால் அவர் இங்கே காணாமல் போய்விட்டார். இப்பொழுது கூட எங்கே இல்லை. ஆனால் என்னை ஃபாதர் தயவுசெய்து அவருக்காக கொஞ்சம் ஒரு நிமிஷம் ப்ளே பண்ண ஃபாதர். இப்பொழுது இல்லை, அதனால் நாங்கள் காத்துன்னு இருந்தோம். அதனால் இந்த ரெண்டாவது வருஷம் எல்லாமே சேர்ந்து எல்லாமே ஒரு முழு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்த விழாவானது நடைபெறுகிறது. இங்கே வருகை தந்த நம் ஃபாதர் இந்த இப்போ தேவர் பவனி வருகிறது. அதை துவக்கி வைக்க ஃபாதர் வந்துள்ளார். அது எங்கள் சாப்பல் சார்பாக, குருசடி சார்பாக அவருடைய இந்த மாலை நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது ஃபாதர் அவர்கள் இந்த விழாவானது தூக்கி வைப்பார்.
அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நியூ மாடல் ஹவுஸ் வட்டாரத்தில் இந்த வேளாங்கண்ணி அன்னையினுடைய இந்த குருசடி ஜெபிக்கக்கூடிய ஒரு இடத்தை இவர்கள் சிரமப்பட்டு 2017 இவர்கள் துவக்கப்பட்டு குறிப்பாக பல ஆண்டுகள் இது முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்று முயற்சித்திருக்கின்றார்கள். இதற்கு உறுதுணையாக இருந்த ஒரு சகோதரர் பேரு நாங்கள் காணாமல் போனது சவுந்தரராஜ், எக்ஸ் ஆர்மி இராணுவத்தில் பணிபுரிந்தவர்.
சௌந்தர்ராஜ் எக்ஸ் ஆர்மி.
அவர் இதில் ரொம்ப ஐக்கியமாக இருந்து பல முன்னேற்றத்துக்காக உழைத்திருக்கிறார். அந்த சவுந்தரராஜ் அவர்கள் திடீரென்று மறைந்து போயிட்டு இருக்கிறார். எங்க போனாரும் தெரியல, காணாமல் போயிருக்கிறாரு. இன்னும் எல்லாருமே காத்து கொண்டு இருக்கிறாங்க அவர் எப்பொழுது வருவார் அப்படின்னு. அவருக்காக இத்தனை ஆண்டுகள் காத்திருந்து இந்த விழாவை, இந்த குருசடியை உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு அதுக்கு சிரமம் எடுத்த சவுந்தரராஜுக்காகவும் இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜெபிப்போம். மாதாவுடைய அருளால் அவர் அற்புதமாக கிடைக்கவும், அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் கிடைக்கவும் நம்ம எல்லாரும் ஜெபிக்கவும். மற்றும் இந்த விழா கொடியேற்றத்தோடு துவங்கினோம். இன்று அன்னையினுடைய தேர்பவனி நாம் எடுக்கிறோம். நம்ம வீதியிலே அன்னையுடைய தேர்பவனி வலம் வருகின்ற பொழுது இந்த வேளாங்கண்ணி அன்னை என்றுமே துணை நின்று எல்லா மக்களுக்கும் ஆசீர்வாதத்தை தரவும், எல்லா குடும்பத்திற்கும் நிறைவான ஆசீர்வாதம், எல்லா குடும்பத்திலும் அமைதி சமாதானம் கிடைக்கணும். நம்ம கோலார் தங்கவயலில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு, அன்றாட அவர்கள் ரயில் பயணம் செய்து அவர்கள் அன்றாட உழைப்பிற்காக பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மாதாவிடம் இந்த கோரிக்கை வைத்து எதிர்காலத்தில் நம்முடைய கோலார் தங்கவயல் பிள்ளைகளுக்கும் நல்லதொரு வேலை வாய்ப்பும் கோலார் தங்கவயலிலே உருவாக ஏதாவது ஒரு நல்ல முயற்சிகள் இறைவன் கொடுக்க வர வேண்டி ஜெபிப்போம். இந்த நல்ல நாளிலே இந்த குருசடி நடத்துகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வட்டார மக்களுக்கும் தொடர்ந்து ஒத்துழைப்போடு நீங்கள் வாழுங்கள், ஒற்றுமையோடு வாழுங்கள். நாம் எந்த மதத்தை சார்ந்தாலும் நல்ல மனிதர்களாக, நல்ல சகோதர சகோதரிகளாக கோலார் தங்கவயலிலே எல்லா மக்களுமே நம்ம ஒன்னா இணையறோம். எல்லாருமே எந்த வேற்றும் இல்லாத, வேற ஊர்ல அப்படி இல்லை. அது மாதிரி தொடர நான் உங்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி ஆண்டவருடைய ஆசீர்வாதம், வேளாங்கண்ணி அன்னையினுடைய கரத்தில் இருக்கிற குழந்தை இயேசு உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிக்க நான் ஜெபிக்கின்றேன். தொடர்ந்து இந்த தேர் பவனியில் கலந்து இந்த பவனிலே அனைவரும் நாம் செல்லுகிற போது கடவுள் மாதாவின் வழியாக நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுவோம். உங்கள் அனைவருக்கும் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறையாசிரி. மணி அவர்கள் இந்த தாயார் வந்து அவருடைய அன்பு மகனை இழந்திருக்கிறாங்க. அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல. காணாமல் பொருளை காட்டி கொடுக்குற மாதிரி ஆண்டவர்கிட்ட ஒப்படைப்போம். கடவுள் விருப்பத்தில் அந்த காணாத அவருடைய அன்பு மகன் கிடைக்கவும் நம்முடைய ஜெபம். ஆண்டவர் அவருடைய விருப்பத்தின்படி அவரை பத்திரமாக கொண்டு சேர்க்கவும் நம்ம இந்த நல்ல நாளிலே அந்த தாயாருடைய கண்ணீர் என்றும் ஒரு ஜெபமாக அமையும். ஆகவே ஆண்டவர் ஒருவர் தான் நம்மை படைத்தவர், எல்லாருடைய கண்ணீரையும் துடைக்கக்கூடியவர் என்பதை சொந்து அந்த அம்மாவுக்கும் அவர்கள் உறுதுணையாக இருந்த இந்த இடத்தை சிறப்பாக ஒரு ஜெபிக்கின்ற இடமாக உருவாக்கியதற்காக நன்றி கூறுவோம். ஆண்டவர் அவங்களுக்கு துணை இருக்க, நாமும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு நீங்கள்லாம் கொஞ்சம் ஆறுதலாக இருக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
அன்பு சகோதர சகோதரிகளே, நியூ மாடல் ஹவுஸ் வட்டாரத்தில் அமைந்திருக்கின்ற வேளாங்கண்ணி அன்னையாகவும் ஆரோக்கிய அன்னையாகவும் திகழக்கூடிய இந்த வட்டாரத்திலே 2017ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட இந்த இடம் இப்பொழுது ஒரு சிறப்பான விதத்திலே இந்த யூபிலி ஆண்டு 2025 சிறப்பாக இந்த விழாவை ஆடம்பரமாக எல்லா மக்களும் ஒன்றிணைந்து இந்த விழாவை சிறப்பித்து மகிழும் இந்த வேளையிலே வேளாங்கண்ணி அன்னையினுடைய ஆறுதல் ஆசீர்வாதத்தையும் அவருடைய தலைமுறையாக இயேசுவின் நிறை ஆசிரியை பெற்ற இந்த வட்டார மக்களை இறைவன் ஆசீர்வதிக்க இந்த தேரை ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போம். இந்த தேர் பவனி நம்முடைய வீதிகளில் வலம் வருகின்ற பொழுது வேளாங்கண்ணி அன்னையை உற்று நோக்கி ஜெபிக்கின்றவர்கள் இந்த அலங்காரத்தோடு மின் விளக்குகளோடும் பவனி வருகின்ற பொழுது இந்த பவனி சாதாரண பவனி அல்ல, எல்லாருக்கும் மன அமைதி தருகின்ற பவனி, எல்லாருக்கும் ஆறுதல் அளிக்கின்ற பவனி, எல்லாருக்கும் உடல் நலம் பெற்று வாழ ஆசை. நம்முடைய கணவன் மனைவி பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், முதியோர்கள், வயது முதிர்ந்தவர்கள், குறிப்பாக ஒவ்வொரு பெண் பிள்ளைகளையும் இந்த மாதா ஆசீர்வதித்து அவருடைய எதிர்காலம் சிறப்பான விதத்தில் எந்தவித ஆபத்தும் இன்றி அவருடைய வாழ்நாளை இறைவன் ஆசீர்வதிக்க நாம் ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மரியாயின் மாசற்ற இதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வேளாங்கண்ணி அன்னையே, புனித சூசையப்பரே, புனித ராயப்பரே சின்னப்பரே, புனித பிரான்சிஸ்கு சவேரியாரே, புனித தோமையாரே, புனித செபஸ்தியாரே, புனித அந்தோணியாரே, சகலவிதமான அர்ச்சிஷ்டவர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.
ஆமென்.
வாழ்க மரியே வாழ்க.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இந்த திருவிழாவிற்கு முக்கியமாக தேரை கைங்கரியம் எடுத்துக்கொண்ட ஜான்சன் அவர்களுக்கும் ஜெசிந்தா அவர்களுக்கும் இந்த குத்தடி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனுடன் 15 பேர் 20 பேர் கைங்கரியம் எடுத்துள்ளார்கள். எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம். இந்த தேரானது முக்கியமாக ஜான்சன் ஜெசிந்தா அவர்கள் கைங்கரியத்தால் இது துவக்கப்படுகிறது.
இந்த கோவில் கமிட்டி சார்பாக மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு இந்த குருச்சடி சார்பாக அவர்களுக்கு சால்வை அணிவித்து மாலை மரியாதையுடன் நாங்கள் தெரிவிக்கிறோம். நன்றி கலந்த இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி. இந்த வாழ்க அன்னை புகழ், அருள் தருக அன்னை, அன்னையின் புகழ் அருள் வாழ்க ஜான்சன் ஜெசிந்தா குடும்பத்தினர். இந்த நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம். இதற்கு இந்த தேர் ட்ராலியானது அருண் இவரும் ஸ்பான்சர் செய்துள்ளார். அன்னையை சுமந்து செல்ல இந்த ட்ராலியை ஸ்பான்சர் செய்துள்ளார். இந்த தேருக்கு முக்கிய பொறுப்பேற்றுள்ளார்கள். இவர்கள் மூன்று பேருக்கும் இந்த குருச்சடி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.